அனைவருக்கும் வணக்கம் நான் ரமணி நான் வந்து தாத்தா எழுதுகிறதில் எனக்கு பிடிச்ச கதைகளை பற்றி பேச வந்திருக்கேன் முதல்ல வந்து அவங்க எதுவும் சிறுகதை தொகுப்பு வண்ணத்து பூச்சி சொன்ன கதைகள் அப்படின்ற தொகுப்பு அதில் வந்து சிங்கக்குட்டிக்கு என் தூக்கம் வரவில்லை அப்படின்னு ஒரு கதை இருக்கு அந்த கதையில் வந்து நம்ம எங்கெங்கேயோ தொட்டில் கட்டி ஊஞ்சல் கட்டி பார்த்துருக்கோம் ஆனால் அந்த கதையில ரெண்டு ஒட்ட ஒட்டனை இல்லை ஊஞ்சல் கட்டுவாங்க சிங்கக்குட்டியாக தூ வைக்கிறதுக்காக அந்த கதையை வந்து ஒரு சிங்கக்குட்டிக்கு வந்து காலில் வந்து முள்ளு குத்திரும் அந்த முள்ளை எப்படி எடுக்கிறாங்க அதுக்கப்புறம் இந்த சிங்கக்குட்டிக்கு வலியினால் தூக்கம் வராது நிறைய விலங்குகள் வரி குதிரை யானை அந்த மாதிரி நிறைய விலங்குகள் வந்து அந்த சிங்கக்குட்டிக்கு வந்து நிறைய முயற்சி செய்வாங்க தூக்கம் வைக்கிறதுக்காக அதெல்லாம் பற்றி ஒரு கதை அந்த கதையை வந்து லாக்டவுனில் நாங்கள் ஜூம் மீட்டிங்கில் நாடகமாக போட்டோம் அப்போ நிறையா குழந்தைகளுக்கு வந்து அந்த கதை ரொம்ப பிடிச்சிருந்தது அதே மாதிரி கரடியிடம் ஒரு கதை இருக்கிறது அப்படின்ற கதை வந்து தாத்தாவோட கதை அந்த கதையில ஒரு கரடி வந்து நூலகம் நடத்திட்டு இருக்கும் அப்போ அந்த நூலகத்துல இருந்து பத்து புத்தகங்கள் வந்து காணாம போயிடும் அந்த பத்து புத்தகங்கள்ல யார் யார் பேருக்கு அப்படின்னு ஒரு நரி வந்து அந்த கரடிக்கு உதவியா போய் தேடி கொடுக்கும் அந்த கதையும் வந்து நாங்க நாரகமா போட்டோம் அதுவும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது அடுத்ததான் வந்து தாத்தா இருந்ததுல அந்த வனத்து பூச்சி சொன்ன கதைகள் கரடி ஒரு கதை இருக்குது அந்த புத்தகத்திலருந்து எல்லா கதையுமே வந்துட்டு எதார்த்தமான கதைகளாக இருக்கும் தாத்தா மற்ற எழுத்தாளர்கள் எழுதின கதைகளை விட தாத்தாட்ட வந்து ஒரு யூனிக்கான விஷயமா நான் பார்க்குறது வந்து தாத்தாவோட கதைகளில் அதிகமாக மேஜிக் இருக்காது மாயாத்தள கதைகள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் முக்கால்வாசி கதைகள் வந்து யதார்த்தமான கதைகளாகவே இருக்கும் இப்போது எனக்கு வந்து நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி வந்து மாழாத்தலை கதைகள் தான் எனக்கு பிடிச்சிருந்தது ஆனால் இப்போ படிக்கிறப்ப எனக்கு யதார்த்தமான கதைகள் தான் பிடிச்சிருக்கு ஆனால் தாத்தாவோட கதைகளில் வந்து எனக்கும் தாத்தாவோட கதைகள் பிடிக்கும் என் தம்பி அவனுக்கு பத்து வயசு தான் ஆகுது ஆனால் அவனுக்கும் அந்த யதார்த்தமான கதைகள்லாம் பிடிக்கிது அந்த வகையில் வந்து தாத்தா யதார்த்தமான கதைகளை ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து எழுதுகிறாங்க அடுத்து தான் வந்து தாத்தாவோட மொழிபெயர்ப்பு சொல்லணும் மொழிபெயர்ப்பில் வந்து உலக நானுவடி கதைகள் வந்து தாத்தா மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க அதில் தவளையின் நெந்தைய கச்சேரி டிராகன் அரசன் போன்ற நிறையா புத்தகங்கள் இருக்குது அதே மாதிரி நூலகத்தின் ஒரு எலி அப்படின்னு ஒரு புத்தகத்தில் வந்து அதில் எல்லா கதைகளையும் வந்து விலங்குகளை வச்சு தான் இருக்கும் அது வந்து உலக நாடோடி கதைகள் அதில் வந்துட்டு ஒரு எலி வந்து நூலகம் நடத்திட்டு வரும் அப்புறம் வந்து ஒரு நாய் வாசிக்க இந்த மாதிரி நிறையா கதைகள் இருக்கும் அடுத்ததான் வந்து தாத்தாவோட மொழிபெயர்ப்பு புத்தகங்கள் வந்து ரகசிய தோட்டம் அப்படின்னு ஒரு புத்தகத்தை மொழிபெயர்ப்பு பண்ணிருந்தாங்க அந்த புத்தகம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச புத்தகம் எப்போ அந்த புத்தகம் வந்து சளிக்காமல் படிப்பேன் நான் அந்த புத்தகத்தை கையில் எடுத்துட்டாலே ஒரு நாலு சாப்டர் படித்து வச்சிருந்தானே தோணாது படிச்சுக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கும் அந்த மாதிரி ரகசிய தோட்டம் அப்படிங்கிறது சரி செய்தி குட்டியில வளர்ச்சி இந்த நாலு புத்தகங்களுமே வந்து பெண் எழுத்தாளர்கள் எழுதின புத்தகம் அத வந்து தாத்தா மொழிபெயர்ப்பு பண்ணியிருக்காங்க அடுத்து வந்து தான் தாயின் சாதகங்கள் வந்து ரொம்ப முக்கியமான புத்தகம் அந்த புத்தகம் வந்து பெண் பெண்களை விட பசங்களுக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் நானே வந்து பார்த்திருக்கேன் புக்ஸ்டால எல்லாம் வந்து வாங்குறப்ப அது அந்த புத்தகத்தை வந்து ஆர்வமா வாங்கி படிப்பாங்க ஏன்னா அந்த புத்தகம் நிறைய அட்வென்ச்சரஸா இருக்கும் அதுக்கப்புறம் வந்துட்டு வீண் கேள்வி சாணி வரிசை தோட்டம் செய்தி இந்த புக்ஸ் வந்து முக்கியமான வேர்ல்ட் கிளாஸிக்ஸ் எல்லாத்தையுமே இப்போதையும் ஒலிபெயர்ப்பு பண்ணிட்டாங்க தாத்தாவோட கதைகளை பற்றி ஒன்று நான் சொன்னேன் தாத்தாவை பற்றி சொல்லணும்னா அவங்க எப்போ இருந்து இங்கே வீட்டுக்கு வந்தாலும் நிறைய பரிசு பொருட்களோட தான் வருவாங்க அவங்க பையன் நிறைய பரிசு பொருட்களோட வருவாங்க அதே மாதிரி பரிசு பொருட்கள் வந்து கீ செயின் நோட்டு புக் மார்க் அந்த மாதிரி தான் இருக்கும் அதே மாதிரி பையன் நிறைய ஒலிபெயர்ப்பு கதைகளோடு எப்போ வருவாங்க தாத்தா இருந்து வரும் பொழுது தாத்தாவை பற்றி பேசுகிறவங்க வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி சிறார் கதைகளை பற்றி ஒரு சிறார் பேசினா எப்படி இருக்கும் நம்மளால் நடித்தி பார்த்தது